இப்போ உங்களில் யாருக்கா அடிக்கடி தலைவலி வருது அப்படின்னா அதுக்கு உங்களுடைய வீட்டோட அமைப்பு கூட காரணமாக இருக்கும். ஒரு வீடுன்னா ரொம்ப நெருக்கடியான இடத்துல கட்டப்பட்டிருக்க வீடு. எப்போவும் நீங்கள் ஜன்னலை சாத்தியே வைக்கிறீங்களா? அதாவது நிறைய ஜன்னல் இருக்கணும். சில வீடுகளில் ஜன்னலே இருக்காது, ரொம்ப சின்ன சின்ன ஜன்னல் வச்சுருப்பாங்க. அந்த வீட்டில் வசிக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா தலைவலி வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. வெளிக்காற்று நல்லா உள்ளே வந்து போகணும், வெளிச்சமாக இருக்கணும், வெளிச்சமாக இருக்கணும். வெளியில் உள்ள சூரிய ஒளி மூலமாக அந்த வெளிச்சம் வரணும். அதுக்காக லைட்டு போட்டு வெளிச்சமாக வச்சுக்கக்கூடாது. அந்த அந்த வெளிச்சங்கிறத அதை நீங்கள் ந இரவு மட்டும்தான் நம்பணும். பகல் நேரத்தில் வந்து உங்கள் நீங்கள் லைட்டு போடாமலே உங்கள் வீடு வெளிச்சமாக இருக்கணும். பெரிய ஜன்னல்கள் இருக்கணும், பெரிய பெரிய ஜன்னல்கள் இருக்கணும், நல்ல வெளிக்காற்று உள்ளே வந்து போகணும். அது மாதிரி வீட்டுக்கு வெளியில் வர்றீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடியெல்லாம் இடம் இருக்கணும். நல்லா ஒரு வீட்டை விட்டு வெளியே வந்தாலே ஒரு க்ரௌடாக இருக்குது, ஏத்தால உள்ள வீட்டில் உள்ளவங்களோட முகத்தில் தான் முழிக்க வேண்டியிருக்கு. அதனால நிறைய வீட்டு வாசலுக்கு வர மாட்டாங்க, வாசலில் வந்து நிற்க மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு எல்லாத்தையும் பார்த்து ஒரு வீட்டை கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து தலைவலி வராது. வீட்டை விட்டு வெளியே வந்தாலே இன்னொருத்தர் இன்னொருத்தர் வீட்டுக்காரங்க ஏற்றா ஏத்தாப்புல இருக்காங்க, அதாவது இன்னொருத்தரோட வீட்டு வாசல் ப ரொம்ப பக்கத்தில் இருக்கும். ஒரு வீட்டு வாசலோட சில வாடகை வீடு அப்படி தான் கட்டியிருப்பாங்க. ஒரு வீட்டு வாசல் இருக்கும், அப்புறம் பக்கத்து வீட்டு அடுத்து அதுக்கு பக்கத்தில் இன்னொரு வீட்டோட வாசல் இருக்கும், இன்னொரு வீட்டு, அதனாலே வாசல் பக்கம் வரமாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஒரு மன அழுத்தம் தான் அதிகமாகும். அது மாதிரி வெளியில் சூரிய வெளிச்சம் உள்ளே வரல, தாராளமாக வரல பகல் நேரத்தில் அப்படின்னா மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். வெளிக்காற்று உள்ளே வந்து உள்ளே இருக்கிற வெளியே உள்ளே இருக்கிற காற்று வெளியில் போகணும். அப்போ தான் தலைவலிலாம் வராது. இல்லைன்னா உள்ளுக்குள்ளேயே அந்த கெட்ட காற்றுகள், நாம் சுவாசித்து விட்டுக்கிட்டு இருக்கிற காற்றுகள் உள்ளுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். ஒரு சுழற்சி முறையில் உள்ளே இருக்க காற்று வெளியே போனால் தான் சுத்தமான காற்று உள்ளே வரும். இப்படி நாம் வந்து ஒரு வீட்டை கட்டும்போது பார்த்து பார்த்து கட்டணும். அந்த மாதிரி அப்போ தான் தலைவலி வராது. இல்லைன்னா அடிக்கடி தலைவலி வந்துக்கிட்டே இருக்கும், மன அழுத்தம் அதிகமாகிட்டே இருக்கும். அந்த வீட்டில் இருக்க இருக்க உங்களுக்கு வந்து மன அழுத்தம் அதிகமாகிட்டே இருக்கும். ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டாக்கா அத்தோட கதவு மூட வேண்டியதான், வீட்டு வாசலுக்கு வர முடியாது. வெளியில் இருக்கிற ஜன்னல் திறந்தால் பக்கத்து வீட்டுக்காரங்க தெரியுறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன அவங்களோட அவங்க வீட்டு நடவடிக்கைகள்லாம் தெரியுது, அதனால ஜன்னலை மூடிடுவாங்க. இந்த மாதிரி இது இந்த மாதிரி உங்கள் ஜன்னலையும் திறக்க முடியல, வீட்டு வாசலுக்கும் வர முடியல. வீட்டு வாசல் வந்தால் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து அவங்க ப அவங்க நிற்கிறது தெரியுது, அவங்க ப அவங்கள நேருக்கு நேர் பார்க்குற மாதிரியான அனுபவம் இருக்குது. ஜன்னல் பக்கத்து ஜன்னல் எந்த ஜன்னல் திறந்தால் இந்த பக்கம் ஜன்னல் திறந்தால் இந்த பக்கம் வீட்டுக்காரங்க தெரியுறாங்க, அவங்க வீட்டில் என்ன நடக்குதுங்கிறது தெரியுது. அவங்க வந்து நம்ம நம்ம வீட்டு ஜன்னல் வழியாக நம்ம வீட்டில் என்ன நடக்குதுங்கிறத பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அப்புறம் பின்பக்கம்னு ஒன்றும் இல்லவே இல்லை, வீட்டில் ஜ வெளிக்காற்று உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்படி மொட்டை மா மேலே மாடிக்கு போகலான்னா அங்கே ஒரு குடும்பம் குடியிருக்குது, வாடகைக்கு இருக்கிறாங்க. இப்படி ஒரு ஒரு மாதிரி அழுத்தப்பட்ட ஒரு சிறைச்சாலை போல் உன் வீடு இருந்துச்சுன்னு வச்சுங்க, தலைவலி வரும். தலைவலி வருவதற்கு இதெல்லாம் காரணம்.
அதனால் வந்து ஒரு வீட்டை வந்து வடிவமைக்கும் போது பெரிய வீடாகவும் கட்டிடாதீங்க. பெரிய வீடாக கட்டினீங்கன்னா நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. அந்த வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு அந்த வீட்டுக்குள்ளேயே இருப்பீங்க, வீட்டுக்குள்ளேயே நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மாதிரி அதுவே வீடு சின்னதாக இருந்தால் தான் எப்போதும் சின்ன வீட்டில் இருக்கணும், வெளியில் போயிட்டு வரலாங்கிற எண்ணமே வரும். அப்போ தான் வெளியில் போய் நடந்துட்டு வரலாம் வெளியே வே அப்படிங்கிற எண்ணம் வரும். வீடே பெருசாக இருந்துச்சுன்னா பெரிய ஹாலு, பால்கனி, பா பாத்ரூம் அப்படி இப்படின்னு இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளே ஒரு உலகம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். வீட்டை விட்டே வெளியே வர மாட்டீங்க. அப்போ சோம்பேறி ஆகிடுவாங்க. அது சிலர் நல்லா நடக்கணும், நீங்கள் நல்லா நடைப்பயிற்சி பண்ணணும், நடக்கிறதுல உங்களுக்கு ஆர்வம் இருக்கணும், அப்படியே நடந்து போகிறதுல அவ்வளோ இன்பம் இருக்குது அப்படின்னா சிறிய வீட்டில் வசிக்க வேண்டும். வீடு சின்னதாக இருக்கணும். அதே நேரத்தில் நல்ல காற்றோட்டம் எல்லாமே இருக்கணும். காற்றோட்டம் இருக்கணும், மன அழுத்தம் ஏற்படக்கூடாது. ஜன்னல் திறந்தால் இப்போ ஜன்னல் திறந்தால் பக்கத்து வீட்டுக்காரங்களோட முகம் தெரியணுங்கிற தெரியக்கூடாது. வாசலுக்கு வந்தால் ஏத்தா வீட்டுக்காரங்களோட முகம் தெரியக்கூடாது. அந்த மாதிரி ஒரு வீட்டை நீங்கள் திட்டமிட்டு கட்டிட்டீங்கன்னா மன அழுத்தம் இருக்காது, மகிழ்ச்சியாக இருக்கலாம். நல்ல உடல் உழைப்பு, சிறிய வீடாக கட்டிட்டீங்கன்னா நல்ல உடல் உழைப்பதில் ஆர்வம் ஏற்படும். அப்போ சுறுசுறுப்பாக. இல்லைன்னா பெரிய வீட்டாக கட்டினீங்கன்னு வச்சிங்க, அப்போ நீங்கள் வெளியில் வந்து ஒரு நடைபயிற்சி நடக்கிறதுக்கே உங்களுக்கு ஆசை இருக்காது. ஆடம்பரமாக வாழ்ந்தீங்கன்னா, ஆடம்பரமாக பெரிய வீடுகளில் வாழ்ந்தால் உங்களுக்கு நடக்கணுங்கிற ஆசையே வராது, உடல் உழைக்கணுங்கிற ஆசையே வராது. எங்கே போனாலும் காரு, ஒரு கூச்சம் வந்துடும், நடப்பதற்கே கூச்சம் வந்துடும். அதனால் எப்போவுமே நீங்கள் நம்மளை எளிமையாகவே எளிமையான இருப்பிடத்தில் வசிக்கும்போது அதே நேரத்தில் இந்த மாதிரி காற்றோட்டமான ஜன்னல்கள், பக்கத்து வீட்டுக்காரங்களோட அவங்க தெரியக்கூடாது நம்ம பார்வைக்கு, அவங்களுடைய பார்வைக்கு இந்த நம்ம வீட்டில் என்ன நடக்குங்கிறது தெரியக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்தால் தலைவலியை போக்கலாம், மன அழுத்தம் இல்லாத ஒரு சுறுசுறுப்பான வாழ்க்கை வாழலாம். சோம்பேறித்தனமான வாழ்க்கை வாழாமல் சுறுசுறுப்பான வாழ்க்கை வாழலாம்.